நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். சிவபுரம் வேத சிவாகம பாடசாலை எனது குருநாதருடைய திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து திருப்பள்ளியெழுச்சி பாடல். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அரிகலர் யாவரும் மற்றறியார் பந்தனை விரலையும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆராவமுதே பள்ளி எழுந்தருளாயே. என்னை ஆட்கொண்ட ஆராமுதனே சிவபெருமானே, மெல்லிய விரல்களுடைய பார்வதியின் அடியவர்களின் பழைய வீடுகளுக்கு வந்தருளும் பரமேஸ்வரனே, நடுநாயகமாக இருக்கக்கூடியவனே, அழிக்கும் தெய்வமும் நீயே, பிரம்மா விஷ்ணு ருத்ரனாகிய மும்மூர்த்தி சுரூபமாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் நீதான். உன்னை அறிய முற்பட்ட போது நீ நெருப்பாக நின்றாய். திருப்பெருந்துறை கோயிலை என்னை கண்ணில் காட்டினாய். அந்தணர் வேடத்தில் வந்து என்னை ஆட்கொண்டாய். இத்தகைய சிறப்புடைய சிவபெருமானே பள்ளி எழுந்தருளாய் அப்படிங்கிறார். பழங்குடி அப்படின்னு ஒரு வார்த்தை இங்கே போடுறார். பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே அப்படிங்கிறார். பழங்குடில்னா ரொம்ப பழமையான வீடாக இருக்கக்கூடிய ஏழைகள் வீட்டுக்கும் சுவாமி வருவார். எனக்கு நீ வந்து திருப்பெருந்துறையை கண்ணில் காட்டின, நான் அமைச்சராக இருந்தபோது திருப்பெருந்துறையை கண்ணில் காட்டி என்னை கோயிலெலாம் கட்ட வச்ச, ஒரு அந்தணர் வேடத்தில் வந்து குருவாக இருந்து எனக்கு அனுகிரகம் செய்த அப்பேற்பட்ட திருப்பெருந்துறை இருக்கக்கூடிய பரமேஸ்வரனே பள்ளி எழுந்தருள்வாயே, கொஞ்சம் கண் திறந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுங்க அப்படிங்கிறார். நம்ம பாடல் முழுவதும் அவர் அடிக்கடி வார்த்தையை பயன்படுத்தினது கடலடி, பாத தரிசனம், இரண்டாவது என்னை ஆட்கொள்ளுதல், ஆண்டு கொண்டு அருளிய அமுதே, இப்படி எல்லா இடத்துலையும் ஆட்கொள்வது அப்படிங்கிற வார்த்தையை தான் நிறைய பயன்படுத்துகிறார். சுவாமி வந்து தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் எட்டாத ஒரு கனி. நிறைய நம்ம அந்த விஷயத்தை அந்த பழைய பாடலை நிறைய பார்த்துருக்கோம். சுவாமிக்கு வந்து தேவர்களும் முனிவர்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு சுவாமி பார்க்குறாங்க. ஆனால் மனுஷர்களாகிய நாம் சுவாமி எளிமையாக தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னு எல்லா பாட்டிலையும் அவர் பதிவு பண்ணிட்டே வரார். எப்பொழுதும் சுவாமிகிட்ட நாம் வேண்டின்னு இருக்கிறது இந்த பாடலில் பிறவாமை வேண்டும் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த பிறவாமை வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஒரு கதையை பார்த்திங்கன்னா காரைக்கால் அம்மையார் எடுத்துக்கலாம். காரைக்கால் அம்மையார் வந்து சிவபெருமானே அம்மான்னு கூப்பிட்டவர். வேறு யாருக்கும் அந்த ஒரு பெரிய பதவி கிடைக்கல. கல்யாணமாகுது.
அவருடைய கணவர் ஒரு வணிகர், வாணிபம் செய்யக்கூடியவர். ஒரு நாள் இதே மாதிரி கடைக்கு போகிறார், வாணிபம் செய்கிறதுக்கு கடைக்கு போகிறார். ஒரு வணிகர் அவர். அங்கே ஒருத்தர் வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன் கதையை, ஒரு 3 மாம்பழம் கொண்டு வந்து கொடுக்குறார். உடனே அந்த வேலையாட்களை கூப்பிட்டு அந்த மாம்பழம் கொடுக்குறப்ப இது வந்து எங்கள் வீட்டிலே காய்ச்சுது, ரொம்ப ருசியாக இருக்கும் அந்த பழம், நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறார். அந்த வேலையாட்களை கூப்பிட்டு அதை கொண்டு வீட்டுக்காரம்மாட்ட கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்கிறார். அவரும் கொண்டு வீட்டில் கொடுத்துட்றார். காரைக்கால் அம்மையார் என்ன பண்ணுறாங்க, சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சிவ அடியவர் வந்து பசிக்குது அப்படிங்கிறார். சாப்பாடு போடுறாங்க. சாப்பாடு போடும்போது சரி மாம்பழத்தினுடைய வாசனை ரொம்ப பிரமாதமாக இருக்குது, நறுமணமாக இருக்குது. ஒரு பழத்தை கட் பண்ணி அவருக்கு போட்டுடுறாங்க. அவர் ரொம்ப நல்லா ருசியாக இருக்கே, எனக்கு இன்னொரு பழம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறார். இன்னொரு பழத்தையும் கட் பண்ணி போட்டுடுறாங்க. அவரும் சாப்பிட்டுட்டு போயிடுறார். மத்தியான உணவுக்கு அவருடைய கணவர் வரார். சாப்பாடு பரிமாறுறாங்க. இல்லை மாம்பழ வாசனை வீடு முழுக்க நிறைஞ்சி இருக்குது. அப்போ தான் ஞாபகம் வருது, இந்த மாம்பழம் கொண்டு வந்து கொடுக்க சொன்னேன், கொடுத்தான் அப்படி கொண்டு வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரே ஒரு மாம்பழம், 3 மாம்பழத்தில் 2 மாம்பழத்தை கட் பண்ணி அந்த சிவ அடியவருக்கு போட்டு வர்றாங்க. ஒரு மாம்பழம் இருக்குது. இந்த ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி தன்னுடைய கணவருக்கு போடுறாங்க. அவர் சாப்பிட்டுட்டு ரொம்ப ருசியாக இருக்குது, இந்த மாதிரி மாம்பழத்தை எங்கேயுமே இத்தனை வருஷமாக நம்ம சாப்பிட்டதே இல்லையே, ரொம்ப அமுதமாக இருக்கேன்னு சொல்லிகிட்டே சாப்பிட்றார். சாப்பிட்டுட்டு அந்த முழுவதுமாக ஒரு மாம்பழம் சாப்பிட்டு முடிச்சப்பறம் மறுபடியும் தனது மனைவியை கூப்பிட்டு இன்னொரு பழம் கட் பண்ணி எடுத்துட்டு வா, நறுக்கி எடுத்துட்டு வா அப்படிங்கிறார். அந்த அம்மாவுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. நீங்கள் கேட்கலாம், இல்லை சாதாரணமாக போய் சொல்ல வேண்டியதான், நான் வந்தார் கட் பண்ணி கொடுத்துட்டேன்னு சொல்ல வேண்டியதானு அடுத்த கேட்கலாம். சிவபெருமான் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டார்னா எப்படி ஆட்கொள்ளணும்னு நினைக்கிறாரோ அப்படி ஆட்கொள்வார். ஏன்னா அந்த காலத்தில் அந்த நிலையில தான் இருந்தாங்க. தனது கணவன் ஒரு விஷயத்தை பிரியப்பட்டு கேட்டார், நம்மளால் முடியலையே, இப்போ என்ன செய்கிறதுன்னு சுவாமிகிட்ட கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணுறாங்க, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, என் கணவர் அந்த மாம்பழம் ரொம்ப ருசியாக இருக்குன்னு இன்னொரு பழம் கேட்குறாரு, இன்னொரு பழம் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அம்மா கையில் ஒரு மாம்பழம் வருது. என்ன செய்கிறதுன்னு தெரியல. அவர் கூப்பிட்டுட்டே இருக்கார். அப்போ அதை பற்றி சிந்திக்க அவங்களுக்கு நேரம் இல்லை. உடனே போகிறாங்க, அந்த மாம்பழத்தை கட் பண்ணி போடுறாங்க. அந்த பழத்தை விட இந்த பழம் ரொம்ப ருசியாக இருக்கே அப்படிங்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு அதை மறைக்க தெரியல. இந்த மாதிரி ஒரு 2 அடியவர் வந்தாங்க, நாங்கள் சாப்பாடு போட்டேன், அப்போ இந்த பழம் எப்படி கிடச்சிதுன்னு தெரியும், எப்படி கிடச்சிதுன்னு கேட்குறாரு. அவங்க கூப்பிட்றாங்க, நான் போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணேன், உடனே என் கைக்கு மாம்பழம் வந்தது அப்படிங்கிறாங்க. அவர் என்ன மாயாஜாலதானா வித்த காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் என் கண் முன்னாடி வந்து ஒரு மாம்பழத்தை மறுபடியும் வர வச்சு காமி அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அம்மா மறுபடியும் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறாங்க, கைக்கு மாம்பழம் வருது.
அடுத்த நிமிஷம் அந்த கணவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆக இது தெய்வ பிறவி அப்படின்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக அந்த அம்பாளுக்காக நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு அவர் வீட்டை விட்டு வெளில போயிறார். வேறு ஒரு மறுமனையெல்லாம் பண்ணிக்கிறார். இந்த அம்மா அந்த இன்னொரு கல்யாணம் பண்ண தெரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. அவர் கல்யாணம் பண்ணிட்டு வரார். வந்துட்டதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் சொல்கிறார். இந்த மாதிரி மாம்பழம்லாம், இந்த மாம்பழ கதையெல்லாம் எல்லாருக்கும் சொல்கிறார். இனிமேல் நான் வந்து அந்த என் மனைவியோடு சேர்ந்து வாழ முடியாது, ஏன்னா அவங்க வந்து தெய்வ பிறவி, நான் அவங்க கூட சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படிங்கிறார். அப்போ காரைக்கால் அம்மையார் பேயூரு கேட்குறாங்களாம் சுவாமிகிட்ட. பேயூருன்னா பேயாக மாறுறது கிடையாது. தன்னுடைய இளம் வயதில் எனக்கு வயதான தோற்றத்தை கொடு. யாராச்சும் கேட்க முடியுமா? இப்போ இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், அப்போ இருக்கக்கூடிய பெண்களாகட்டும், யாராச்சும் என்ன பண்ணிப்பாங்க, நம்மளை அழகுபடுத்த தான் நினைப்பாங்களே ஒழிய யாரும் தன்னை வருத்திக்க மாட்டாங்க. எனக்கு ஒரு வயசான தோற்றத்தை கொடுன்னு கேட்க மாட்டாங்கன்னா, அம்பாள் கேட்டது, காரைக்கால் அம்மையார் கேட்டது, எனக்கு பேயுரு கொடு அப்படிங்கிறார். சுவாமி ஒன்று ஒரு வயசான தோற்றத்தை கொடுக்குறார். அம்பாள் வந்து காரைக்கால் அம்மையார் வந்து கைலாயத்துக்கு எங்கே கால் படப்படாது சுவாமி இருக்கிற இடம்னு சொல்லிட்டு தலைகீழாக நின்றுண்டு போனாலாம். அதாவது தலையை கீழே வச்சுட்டு தலைகீழாகவே நடந்து போனதாக வரலாறு. பேர். அப்போ தான் அம்பாள் கேட்குறா, யார் இந்த வயசானவன் அம்பாள் கேட்கும்பொழுது சுவாமி சொல்கிறாராம், என் அம்மா வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறாராம். இப்பேற்பட்ட ஒரு பதவி கொடுத்துருக்கு காரைக்கால் அம்மா இருக்குது. அப்போ காரைக்கால் அம்மா இருப்பாரா, பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், அறவாணி ஆடும் பொழுது உன்னடியின் கீழே இருக்குது அப்படின்னு அந்த பாடல் வரும். பிறவாமை வேண்டும், அதுக்காக இந்த கதை. மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், எனக்கு பிறவாமை வேண்டாம், அப்படி மறுபடியும் நான் பிறக்கணும்னா உன்னை என்றும் மறவாமை வேணும். மறுபடியும் பிறந்துட்டேன், ஆனால் உன்னை என்றைக்கும் மறக்கக்கூடாது, நான் என்றைக்குமே உன்னை பகுத்தி பாடிண்டு பேசிண்டு புகழ்ந்துட்டு உன் காடியில் உன்னுடைய காலடி கீழே இருக்கணும்னு காரைக்கால் அம்மாருடைய பாடல். இதுதானே வாழ்க்கை. எப்போவுமே நாம் வந்து சுவாமியினுடைய சிந்தனையிலே இருந்து சுவாமிகிட்டேயே இருந்து நமக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கணும் தான் நம்ம சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஆகவே அனைத்து செல்வங்களையும் அடக்க இருக்கக்கூடிய சிவபெருமானை பிரார்த்தனை செய்து எல்லா செல்வங்களும் அனைவருக்கும் கிடைக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மீண்டும் நாளைய தினம் 9வது பாடல் மற்றும் 10வது பாடலை சேர்ந்து சிந்திப்போம். நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.